ஆண்டொன்று கடந்து மற்றும் ஒரு புதிய ஆண்டு மலர்ந்திருக்கின்றது. புதிய கனவுகளுடனும் புதிய எதிர்பார்ப்புகளுடனும் இந்த புதிய வருடத்தை நாம் எதிர்கொள்கின்றோம். இருப்பினும் நம்மில் பலர் தாம் பல ஆண்டுகளாக எதிர்நோக்கியிருக்கும் பிரச்சினைகளுக்கு இந்த ஆண்டிலாவது விடிவு கிடைக்குமா என்ற ஏக்கத்துடன் காத்திருக்கின்றனர்.
தப்பூவ பிரதேசத்தில் உள்ள சேருநுவர கிராமமே இது. இந்த கிராமத்தில் சுமார் முன்னூற்றி இருபது குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் வசித்து வருவதுடன் அநேகமானவர்கள் கூலி தொழிலை வாழ்வாதார தொழிலாக கொண்டிருக்கின்றனர். எனினும் கிராமத்துக்குள் இரவு வேளைகளில் நுழையும் காட்டு யானைகளினால் இவர்களின் வாழ்க்கை தினமும் கேள்விக்குறியாக மாறிவிடுகின்றது.
என்ன செஞ்சாலும் ஒரு நாளைக்குள்ள வந்து எல்லாம் தொலைஞ்சு கடிச்சு கிடிச்சு எல்லாம் செஞ்சு போட்டுட்டு போறாங்க. இனி எல்லாருக்கும் சொன்னது தான் சொன்னது தான் சொன்னது தான் எழுதி கொடுத்தது தான். எப்படி செஞ்சாலும் அந்த நேரத்துக்கு கொஞ்சம் வந்து அங்கிட்டு இங்கிட்டு சாசு ஊசு உண்டு கத்துக்கின்னு போறாங்க. அதோட தான் அதுக்கு பிறகு ஆறா அந்த மாதிரியே தான் வாரது.
சேருநுவர கிராமத்தை சுற்றி மின்சார வேலிகள் அமைக்கப்பட்டுள்ள போதிலும் அவை பல இடங்களில் சேதமடைந்துள்ளதால் யானைகளின் அட்டகாசம் தொடர்கதையாகவே இருப்பதாக மக்கள் கூறுகின்றனர். பகல் முழுவதும் வியர்வை சிந்தி உழைக்கும் தமக்கு இரவு வேளையில் நிம்மதியான உறக்கமும் கிடைப்பதில்லை என அவர்கள் கவலை வெளியிடுகின்றனர். காட்டு யானைகள் விவசாய செய்கைகளை நாசப்படுத்துவதால் சேருநுவர கிராம மக்களின் பொருளாதார நிலையும் பாதிக்கப்படுகின்றது.
யானை பிரச்சனை தான் இருக்கிற மிச்சம். இன்னும் சரி நாட்டுக்கிட்ட எல்லாத்தையும் கழட்டிட்டு போகுது.
சேதமடைந்துள்ள மின்சார வேலியை சீரமைத்து யானைகளை கிராமத்துக்குள் நுழைவதை தடுக்குமாறு அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுக்கின்றனர் தப்போவ சேருநுவர கிராம மக்கள்.